உன் நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்திலே வந்திருக்கிறாய். இந்த வன்னிய கரிகாலி மரமும் என் அருமை மகள் அருணாச்சலனுக்கு வேண்டும் என்றால் இரண்டாவது மோடி வைக்கிற மோடி என்ன மோடி? கருவுள்ள முட்டை என்ற மோடி. அது எப்படிப்பட்ட மோடி தெரியுமா? கொண்டு வராத. இரண்டாவது முறையாக வைக்கின்ற மோடி கருவுள்ள முட்டை என்ற மோடி. இதில் இருப்பது இரண்டு கரு, ஒன்று மஞ்சள் கரு, இன்னொன்று வெள்ளை கரு. நீ கரம் தொட்டெடுக்கும் பொழுது என் மந்திர சக்தியால் உன் கரத்தில் அகப்பட்டு இரண்டு கருவும் ஒன்றாக சேர்ந்தால் உனக்கு சாவுக்கு தான். கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடக்காது. எடுக்கிற ஆணவம்.
எடுக்கிறேன்.
ஓம் ஜெய் ரீம் பைரவி.
அம்மா தாயே, இரண்டு கருவுள்ள மோடிதானை வைத்திருக்கிறார்கள்.
ஆத்தால கூப்பிட வருவான், எல்லா சாப்பிடுறான்.
எனக்கு எந்த ஒரு ஆபத்து நேராமல் நிதானமா காக்க வேண்டும். கருவுள்ள மோடி எடுக்க போறேன், எடுக்க போறேன்.
கருவுள்ளே மோடி தன்னை எடுக்க போறேன், எடுக்க போறேன். ஓடி வாடி அம்மா. ஆம்
கருவுள்ள மோடிதனை எடுக்க போறேன், எடுக்க போறேன்.
கோவிந்தா!
தாத்தா கருப்பண்ணா ஓடிவா ஓடிவா,
காத்த கருப்பன் ஓடிவா ஓடிவா,
மலையாள பகவதியே ஓடிவா ஓடிவா,
காத்த கருப்பண்ணா ஓடிவா ஓடிவா.
கருவுள்ள மோடிதனை எடுக்கவா எடுக்கவா.
அச்சன்கோவில் அரசே, என் அச்சம் தீர்க்கவா. கற்பூரம் மயில் மீதேறும் பன்னிருக்கையன் சோதராம். சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, சபரிகிரி நாயகனி சரணம் ஐயப்பா. அச்சன்கோயில் அரசே என் அச்சம் தீர்க்கவா, பச்சை மயில் ஏறும் பன்னிரு கையன் சோதரா. இச்சை கொண்டேன் உந்தன் மீது ஈஸ்வரன் மைந்தா, பச்சை வண்ண பரந்தாமன் பகிடு செல்வாம். சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, சபரிகிரி நாயகனி சரணமையப்பா. ஆரியங்காவில் வாழும் ஆண்டவனேவா, பார்வதியா நகமகிழும் பாலகனேவா, எருமேலி விற்றிருக்கும் இறைவனேவா, தர்ம ஞான சாசாமி தயவுடனேவா, தர்ம ஞான சாசாமி தயவுடனேவா. தேவர்களும் உனைப்பணிய காந்தமலையிலே ஆவலுடன் காட்சி தந்தாய் ஜோதி உருவிலே. தேவர்களும் உனைப்பணிய காந்தமலையிலே ஆவலுடன் காட்சி தந்தாய் ஜோதி உருவிலே. காவலனை கண்ணார கண்டோம் உன் ஜோதிமலை, நாவார உனையழைத்தோம் உன் சாமியே சரணமையப்பா.
நான் வைத்த இரண்டு மூடு எடுத்து விட்டோம் என்ற மனதிலே கர்வம் கொள்ளாதே. நீ காளிகாம்பாள் கும்பாபிஷேகத்தை ஒருபோதும் நடத்த முடியாது. ஏன்? என் மகளை என் இல்லத்தை விட்டு ஒரு நாளும் கரம் பிடித்து போக முடியாது. இரண்டு மோடி எடுத்த உனக்கே வைக்கிறண்டா மூணாவது மோடி. என்ன மோடி? சிவனுக்குரிய மோடி.
Silence silence.
பட்டு போன உலக்கை என்ற மோடி வைக்க போகிறேன். உன்னால் தொட முடிந்தால் தொடு, கொண்டு வாத.
என்னங்க எடுங்க.
அருணாச்சி,
சத்தம் போடாம வேலை செய்யணும்.
சிவனுக்குரிய மோடி, உலகை என்று சொல்லக்கூடிய மோடியை வைக்கிறார்கள்.
ஆமாங்க.
இதனை எடுக்க வேண்டும். இரண்டு மோடி எடுக்கும் பொழுதே எனக்கு உடலே சற்று மாறுபட்டு இருக்கின்றது. எனக்கு எந்த ஒரு ஆபத்து வராமல் இந்த தெய்வம் தான் என்னை காப்பாற்ற வேண்டும்.
மேலே
அம்மா தாயே, நான் வணங்க மாறி அம்மா, என் தந்தை வைக்கின்ற மோடி ஒவ்வொன்றாக எனக்கு கணவராக வரப்போகின்றவர் இந்த கள்ளிக்காத்தான்.
படிமனமா
ஒவ்வொரு மோடியாக அவர் எடுக்க வேண்டும் அம்மா தாயே. நீயே எங்களுக்கு துணையாய் இருக்க வேண்டும் அம்மா, துணையாக.
பெற்றதாய்தனை மகமறந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கட்ட நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் இன்றிமைப்பது மறந்தாலும் நத்தவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாய நான் மறவேனே, நமச்சிவாயத்தை நான் மறவேனே.
ஈசா கைலாயவாசா உமா மகேஸ்வர உலகை காக்க பரமருளே, படி அளக்கக்கூடிய தெய்வமே, நீயே எங்களுக்கு துணையாக இருக்க வேண்டும். ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம்.
உயிரில்லா மோடிதனை எடுக்க போறே, எடுக்க போறே.
உயிரில்லா மோடி தன்னை எடுக்க போறேன், எடுக்க போறேன்.
உயிரில்லா உயிரில்லா மோடிதனை எடுக்க போறேன், எடுக்க போறேன்.
மோடி தன்னை எடுக்க போறேன், எடுக்க போறேன். கருப்பண்ணா ஓடி வா, ஓடி வா. கருப்பண்ணா ஓடி வா, ஓடி வா. பாப்பனர் சேர்ந்த அர்ஜுனன் குருசாமி அந்த அன்புள்ளங்கள் இங்கே ஐயப்பன் பாடலை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த டி அர்ஜுனன் குருசாமி அவர்கள் ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னதான பிரபுவே சரணமையப்பா, ஆரியங்காவுரியனே சரணமையப்பா, பொன்னடியை போற்றுகின்றோம் சரணம் பொன்னையப்பா, கண்ணனின் மைந்தனே சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா.
வன்புலி மேல் அமர்ந்தவனே சரணம் பண்ணையப்பா, பாபசாமி தோழனே சரணம் பண்ணையப்பா, இல்லையாவும் தீர்ப்பவனே சரணம் பண்ணையப்பா, பந்தலின் செல்வனே சரணம் பண்ணையப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. எருமேலி சாஸ்தாவே சரணம் பண்ணையப்பா, ஏழை பங்காளனே சரணம் பண்ணையப்பா, அறிந்தும் அறியாமலும் செய்த பிழை தன்னை, அறிந்தும் அறியாமலும் செய்த பிழை தன்னை பொறுத்தருள்வாய் நீ சரணம் பண்ணையப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா.
நான் வைத்த மூன்று முறை வைத்து விட்டோம் என்ற மனதிலே கர்வம் கொள்ளாது.
எடுத்தாச்சு மாமா.
கல்வி காத்தால் உன் நாட்டு மக்களை காப்பாற்ற இந்த வானவராயனை தேடி வந்திருக்கிறாய்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
இந்த வன்னிய கருங்காலி மரத்தினை கொண்டு செல்ல முடியாது.
ஏன்
நான்காவது மோடி பச்சை வாழை என்று மூடி வைத்தேன். வெட்ட வெட்ட துறை விட்டு வருவது ஒரு சிசவுக்கு சமமான மூடி. உன்னால் முடியாது, வந்தது தவறு என்று என் காலில் இருந்து மன்னிப்பு கேட்டு கொண்டு விட்டு
எனக்கு வேண்டியதை கிடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் எத்தனை கோடி வைத்தாலும் நான் எடுக்க தயாராக இருக்கின்றேன்.
வாத்தாரு கும்பாபிஷேகம் பண்ணாத போக மாட்டேன்.
கண்டிப்பா முடிப்பேன்.
முடிவியா? ஏன்டா இல்லைங்கிற?
கும்பாபிஷேகத்தை முடிப்பேன்.
ஒன்னும் இல்லை, பாதப்படாது.
கொண்டுடா.
பச்சையம்மா பச்சையம்மா வாழைப்பந்தல் பச்சையம்மா, பச்சையம்மா பச்சையம்மா வாழைப்பந்தல் எல்லையிலே, பச்சையம்மா பச்சையம்மா வளையலிட்டோம் பச்சையம்மா, வாழைப்பந்தல் எல்லையிலே அருள் புரியும் எங்கள் பச்சையம்மா, பச்சையம்மா பச்சையம்மா வளையலிட்டோம் பச்சையம்மா. பூமி பச்சை இலையும் பச்சை செடியும் பச்சை மறையும் பச்சை, அன்னார் சாமி உடனுரையாக அருள் புரியும் எங்கள் பச்சையம்மா. தவம் செய்ய முனி கூட்டங்களை படைத்த எங்கள் தாயே. பச்சையம்மா பச்சையம்மா வளையலிட்டோம் பச்சையம்மா.
என்னங்க
கண்ணே வருணாட்சி,
இங்கு பார்த்தாயா? என்னுடைய தந்தையோ இப்பொழுது என்ன மோடி வைத்திருக்கின்றார்?
பச்சை வாழை மோடிதனை வைத்திருக்கிறார்கள்.
பச்சை வாழை மோடியை அம்மா தாயே, வாழப்பந்தல கிராமத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அம்மா பச்சை அம்மா, அந்த பச்சை அம்மனை மனதார நினைத்துக் கொண்டு இந்த வாழைக்கனி மோடி எடுத்து விடுங்கள் சுவாமி, எடுத்து விடுங்கள். பச்சை வாழை மோடி எடுத்து விடுங்கள்.
மனுஷனா இந்த பகை தீக்கணும் எப்படிதான் தீக்க போறது தெரியல.
அம்மா தாயே,
போ
வாழை பந்தல் இருக்கும் பச்சையம்மா தாயே, பச்சை வாழை மோடிதனை எடுக்க போகின்றேன். எனக்கு உறுதுணையாக நிதானமாய் இருக்க வேண்டும். பச்சை வாழை மோடிதனை எடுக்க போறேன், எடுக்க போறேன்.
இதனை எடுக்க போறேன், எடுக்க போறேன்.
பச்சை வாழை
ஆ ஆ ஆ
மோடிதனை எடுக்க போறேன், எடுக்க போறேன்.
பச்சை வாழ மோடி தன்னை எடுக்க போறேன், எடுக்க போறேன்.
கருப்பண்ணா ஓடிவா ஓடிவா.
தாத்தா கருப்பண்ணா ஓடிவா ஓடிவா, கருப்பண்ணா ஓடிவா ஓடிவா. தாயே ஓடியா, பச்சைவாழ மோடி தன்னை எடுக்கவா எடுக்கவா. கோவிந்தா
எடுக்கிறான் மோடிய.
எப்படியா பையன் நல்ல கட்டிக்கு போவானோ, காலையில வண்டியில மாட்டிக்கிட்டு சாவானோ.
நான் எவனே சிவனே உள்ள உக்காந்து யாரு யாரு கூட்டுதா? வா
சரி
என்னடா ஒரு வரம்போக்க நீயா சொல்லக்கூடாது, அந்த கம்மியை விபூதி அடிப்பான்னு சொல்லக்கூடாது.
யாரு பாடு? நான் பாடா? ஏய், சிவன் அம்சம் சிறப்பா இருக்குது.
ஆமா ஆமா,
ஒரு ஒரு நாளைக்கு பேசி போறதெல்லாம் எனக்கு தலையாச்சு.
வீட்டுக்கு போனா என் மொண்டாட்டி காரி போயிடாடா. இந்த மாதிரியே 8 போய் போடுவாங்க டெய்லி.
காரு மயிறு மாதிரி நீ ஏன் போற?
அண்ணி போன் பண்ணிருந்தாங்க.
கம்முனு இருப்பாங்க. மனுஷன் கடுப்புல இருக்கிறான் சும்மாவே. சொல்றா அப்படிதான்.
என்னவா பண்றாங்களா?
நான் கூட்டாளிக்காக இதான் சிவ அம்சம் சொன்ன மாதிரி.
பாத்தியா பங்காளி வந்தார் பாத்தியா? கபிலேஷ் இன்னும் திருவாளர் அண்ணன் கபிலேஷ் அவர்கள் இங்கே மிக மிக சிறப்பாக மோடி எடுக்கும் காட்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வாழை மரத்தை மிக சிறப்பாக தெய்வம் போல காட்சி அளித்து இங்கே சிறப்பாக இந்த காட்சி செய்த அண்ணன் பிருதூர் கிராம சேர்ந்த ரமேஷ் அண்ணன் அவர்களை பாராட்டி ரூபாய்
தலை மீது செங்கல் வைத்து
தலையின் மீது செங்கல் வைத்து கற்பூரம் ஏற்றி தவம் செய்த அண்ணன் ரமேஷ் அவர்களை பாராட்டி ரூபாய் 50 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள்.
ஆமா,
மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதுக்கு பிறகு ரமேஷ் அவர்கள் டான்ஸ் வரத்துல ஆஃப் பண்ணாலும் அப்படியே மேல ஏறுவான். நான் சொல்லணுமோ சொல்லுங்க.
அண்ணா அண்ணா அண்ணா, அண்ணி போன் பண்ணாங்கண்ணா.
சிரிக்கிறான் பாரு, ஜிலேபி வாயா. ஓ
அண்ணா என்ன பண்ணிருக்கிறாருன்னு கேட்டா, அது வந்து துணி பூரா சுண்ணாம்பாக்கினுக்கிறாருன்னு சொன்னேன் நான் அண்ணிக்கிட்ட.
ஆனா உலகத்திலே உன்ன மாதிரி ஒரு தங்கமான தம்பி தேர்ந்தெடுக்கும் போது
என்ன கரெக்டாக தானே?
அண்ணன் அலங்கோலை பத்தி நிறுத்திக்கிறாங்க, சிரிச்சுக்கிட்டு மைக் எடுத்துக்கிட்டு சும்மா இருப்பா.
அறிவற்றவனே,
தந்தையே, 4 மோடிகளை வைத்தீர்கள், 4 மோடிகளை அழித்து விட்டேன்.
அவன் ஒரு போராட்டம்.
உங்களுடைய மகளையும் வன்னிய கருங்காலிய மரத்தையும் கொடுத்து அனுப்பிவிடுங்கள். நான் சென்று விடுகிறேன்.
மவன் பேருகிறான்.
நல்லா அந்த மச்சான் என்ன டீப் நோய் வந்த மாதிரி ஆயிட்டுக்கிறான். ஏம்மா பெரிய காதலிக்கிறா?
ஏய்,
ஒரு மாதிரி வந்திருக்காரு.
அவரு தானா?
இவன் ஆரம்பத்தில் என்ன ஒரு அழகு தெரியுமா?
அவரு உருமாறி வரல, உருப்பெல்லாம் எடுத்துட்டு வந்த மாதிரி. அட கடவுளே, நானே மேலாட்டுக்கிறாயப்பா.
ஏய்,
அப்ப நீ கல்யாணம் பண்ணிக்கிறேனா?
என்னை விட இவனுங்களா கோரா பேசுறானுங்கடா.
ஏய்,
பார்த்தா மூஞ்சியே தெரியலடா உனக்கு.
ஏய், கல்வி காத்தான்.
ஓ என்னடா கல்விங்க எரியுது?
ஏய்,
சொல்ல
கல்வி காத்தான்.
ஆமா,
காளிகா தேவிக்கு கும்பாபிஷேகம் செய்ய வந்து ஓடி வந்த வன்னி மரத்தை கருங்காலி மரத்தை கொண்டு செல்ல வந்திருக்கிறான்.
ஆமாங்க.
நான் வைத்த 4 மோடி எடுத்துட்டான்.
4 மணி எடுத்துட்டான்.
அற்ப மானிட.
ஆமா,
உங்க ஆத்தாட கும்பாபிஷேகம் பண்ண முடியலாமா?
முடியுமா?
கடைசியாக இந்த வானவராயன் உயிர் மாரியம்மன் மகா சக்தியின் கலசத்தில் இருக்கிறது.
கடைசியாக
இதுவரைக்கும் என் பொண்ணு அருணாச்சல கூட நான் சொன்னது கிடையாது.
தந்தையே, இது ஆரம்பத்தில் என்னிடத்தில் உரைக்கவில்லையே.
நீ எடுத்துட்டு காலி பண்றியா?
ஏய்,
ஒரு பொண்ணு அப்பா செத்தாலும் பரவாயில்ல, காதல் தான் முக்கியம்.
அவளுக்கு தேவையான ஏய்
கணவனே கண் கண்டு தெய்வம் என்று உரைப்பார்கள். பெற்றெடுத்த கடமைதான் அவருக்கு. காலமெல்லாம் வாழ போறது கணவனோடு தானே.
அடி பாவி,
எந்த பொருளை வேண்டுமானாலும் தாய் தந்தை வாங்கி கொடுப்பார்கள். கணவன் அப்பா ஒண்ணு இல்லப்பா, ஒண்ணு இல்லை.
வா வா நீ சொல்லுமா. மாமா
பேசுமா பேசுமா. அவங்ககிட்ட
எந்த ஒரு பொருளுமே பெற்றெடுத்த தாய் தந்தை இருவரும் வாங்கி கொடுப்பார்கள்.
தம்பி புள்ளாண்டா
ஆனா கணவர் என்பது ஒரு பெண்ணாக பிறந்தவள் ஒருவனை மனதார நினைக்க வேண்டும். நினைத்து
எல்லா தாய் குலமும் அப்பா அம்மாவும் என் பொண்ணு போல நல்லா பேசுங்க.
குழந்தை சொல்றத கேட்டுங்கம்மா.
கேட்டணுங்க.
அம்மா நான் தவறா ஏதாவது
ஒரு அப்பா அம்மாவுக்கு நல்ல மரியாதை கொடுப்பான்.
ஆமா, எதுவும் பேச
உரைக்கிறேனா?
கேட்டு கேட்டுக்கோ.
மாட்டேன், சொல்லு.
மனதுக்கு பிடித்தவங்களோட தான் வாழ முடியும். பிடிக்காத இதை போல கத்துக்கலாம் எப்படி வாழ முடியும்?
உனக்கு முதல்ல அரு கம்னுறா.
அப்ப
அவனா காட்டி பார்த்தா ஏன்டா நீ ஏன் ஊ கம்முன்னு நிக்க தானே, நீ எஜமான் தானே, கம்முன்னு நில்லு. வா, என்னவா சொன்ன?
மனதுக்கு பிடித்தவங்களோட தான் வாழ முடியும். இது முகமா இது மூணாவது தோரம் மாட்ட மாதிரி இருக்குது பாரு.
குழந்தைய 10 மாதம் சுமந்து பெத்தெடுத்து பால் ஊட்டி சீராட்டி ஈ கடிச்சிருமோ எறும்பு கடிச்சிருமோ அப்படின்னு குழந்தை அழுது அழுது அது சிரிச்சா கூட சிரிச்சு இவளெல்லாம் காப்பாத்துறவங்களுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க தெரியாதா?
என் பொண்ணு காதலுக்குள்ள கட்டி வைக்க தெரியாத?
எங்கிருந்தோ ஒருத்தன் வருவானா, காதல் பண்ணுவானா, அவனை உடனே சேர்த்து வச்சிருவாங்க. பெத்தெடுத்த தாய் தண்ணியை மறந்துட்டு அவனா கூட போறியே, நாலே நாள் அடிச்சா அடிச்சானா மொத்த தாலி அறுத்துக்கிறான் அடிச்சானா எப்படி போவ?
வாய தாவா ஏன்டா தாலி கட்ட தாலி இறங்க தாலி இறங்க சொல்றேன்.
ஒரு ஆளை பார்த்தா ஐஸ் வைக்கிற மாதிரி கூட இல்லை. எப்படி தாங்குவா, எப்படி தாங்குவா?
ஏமா
என் கணவர் உரு மாறி இருக்கிறார். அவருடைய அழகை நீ பார்த்ததில்லையே.
தம்பி பாடி காமி,
பேரழகன்.
ஏமா
பாடி காமி.
ஏய், அதெல்லாம் தேவையில்ல.
அண்ணா, அவனை பார்த்தா கலாய் பூசுற மாதிரி இருக்கிறாண்ணா.
உன்னை சொல்லி தப்பு இல்லம்மா, உன்னை சொல்லி தப்பு இல்லை. இதுக்கெல்லாம் காரணமா இருந்தானே உங்க அந்த புறம்போக்கு அவன் சரியா வளர்த்திருந்தா.
நான் அந்த பொண்ணை போக்குற அவன் கேட்டாளா?
என் அச்சுனா உங்க அம்மா சிலுக்கு, என் அச்சுனா உங்க அம்மா சிலுக்கு.
யாரம்மா? ஏய், பெண்ணா பிறந்தவள் எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாமல்
பொண்ணை வளர்க்க தெரியாது, வளர்த்துட்டு அவனே ஒருத்தனை தள்ளி நான் திருப்பி செங்கல்ல தச்சுருவேன்.
ஐந்து போறவா 6 வயதுதான் போவா.
அடிக்காத பேசுடா. ஐயா உங்க அம்மா சிலுக்குதான்.
எங்க அம்மா ஏன் கிணக்கு நீ சொல்ல.